إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய தினம் ரமதான் மாதமும் அமல்களும் என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதற்கு முன்னால் இப்படி நாம் கூட்டாக தொழக்கூடிய இந்த தராவியினுடைய அல்லது சலாத்துல் லைல் என்று சொல்வார்கள், பல பேர் சொன்னாலும் இரவு தொழுகை தமிழில் சொல்வதாக இருந்தால், இந்த இரவு தொழுகை என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தா என்று கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இப்படி தொழுதிருக்காங்க. இதற்கு ஒரு சிறப்பையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்ப நம்ம தொழுதோம் இல்லையா, கூட்டான அமைப்பில் இரவு தொழுகை என்பது தனியாக தொழுவதுதான் இரவு தொழுகை. ஆனால் இப்படி கூட்டாக தொழுகின்ற நேரத்துல அதற்கு ஒரு சிறப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த சிறப்பை நாம் தெரிந்து கொள்வது அவசியமாக ஒன்றாக இருக்கின்றது. காரணம், எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் செய்யக்கூடிய ஒரு செயலில் அவனுக்கு ஒரு பயன் இருக்கும் என்றால் தான் அந்த செயலை செய்வோம். ஒரு மனிதன் எந்த செயலை செய்தாலும் சரி, உதாரணமாக மனிதன் மாத்திரை எடுக்கிறான், மனிதன் மாத்திரை எடுக்கிறான். அந்த மாத்திரையினுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா கசப்பா இருக்கும். அப்ப அந்த மாத்திரை அவனுக்கு பிடிக்காது. ஆனால் அந்த மாத்திரை எடுக்கிறதன் மூலமாக அவனுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும், அது ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் அவனுக்கு பிடிக்கும் என்பதனால் அந்த கசப்பை கூட அவன் தாங்கிக் கொள்ளுவான். காரணம், மனிதனுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால், இது உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டால் எவ்வளவு கஷ்டப்பட்டாவது அதை என்ன பண்ணிடுவான், அந்த விஷயத்தை மனிதன் அடைந்து கொள்வான். அதே வகையில் தான் இந்த கூட்டாக தொழுவதற்கான சிறப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா மஅல் இமாமி ஹத்தா யன்சரிஃப. யார் ஜமாத் தொழுகை, அதாவது இந்த இரவு தொழுகையை பத்தி சொல்ற நேரத்துல யார் இந்த இரவு தொழுகையில் இமாமோடு நின்று தொழுகின்றார்களோ, எது வரைக்கும் தொழுகின்றார்களோ, ஹத்தா யன்சரிஃப, இமாம் தொழுது முடிக்கும் அளவிற்கு நின்று தொழுகிறார்களோ, அவருக்கான கூலியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை அவருக்கு என்று சொன்னார்கள். அப்ப நம்ம ஜமாத்தா தொழுகின்ற இந்த தராவியினுடைய தொழுகைக்கான நன்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க, இரவு முழுக்க நாம் நின்று வணங்கினால் எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மையை தருவானோ அந்த அளவிற்கு ஒரு நன்மையை சொல்கின்றார்கள். ஆனால் அதற்கான ஒரு நிபந்தனையாக என்ன சொல்றாங்க, இமாம் முடிக்கிற வரைக்கும் அவர் கூட நிக்கணும். அப்படின்னா வித்திர தொழுது முடிக்கிற வரைக்கும் அவர் கூட நம்ம நின்று தொழுதால் இரவு முழுவதும் நின்று வணங்கிய ஒரு நன்மை. நம்மளால இரவு முழுவதும் நின்று வணங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு ஒரு அவர் ரெண்டு அவர் தொழுவதற்கே ரொம்ப கடினமான ஒரு விஷயம் தான். இப்போ இரவு முழுவதும் நின்று வணங்கிய ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. இப்போ இதை நமக்கு இன்னும் அதிகரித்து இன்னும் தொடர்ச்சியான முறையில் இந்த அமலை நாம் செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, அமல்களை பத்தி நம்ம சொல்லணும்னா, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லா செயல்பாடுகள், எல்லா சொத்து சுகங்கள் எல்லாத்துக்குமே ஒரு வேல்யூ இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு மதிப்பு இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது அழியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மனிதன் இந்த உலகத்தில் என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்வானோ அல்லது என்னென்ன விஷயங்களை எல்லாம் வாங்குவானோ, தன்னுடைய சொத்தாக, தன்னுடைய உடைமையாக, தனக்கு தேவையான பொருளாக, தன்னுடைய குடும்பமாக என்ன எல்லாம் வச்சிருக்கானோ மனுஷன், எல்லாமே இந்த உலகத்தில் அழியக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், கம் தரக்கு மின் ஜன்னாத்தி வ உயூன் வ ஸுரூஇ வ மகாமின் கரீம். இதற்கு முன்னால் வாழ்ந்த சில மனிதர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள், மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற நேரத்தில் அவர்கள் எவ்வளோ பெரிய தோட்டங்கள், எவ்வளவோ பெரிய நீரூற்றுகள், எவ்வளவோ பெரிய இடங்களை எல்லாம் விட்டு சென்று விட்டார்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவோ தோட்டங்கள், எவ்வளவோ நீரூற்றுகள், எவ்வளவோ அவர்களுக்கு சொத்து இருந்துச்சு, அதையெல்லாம் விட்டு விட்டு போய்விட்டார்கள். அதே போல அவர்களுக்கு விளைச்சல் நிலங்கள் இருந்தன, கண்ணியமிகு இடங்கள் இருந்தன என்று சொல்லுகின்றான். கண்ணியமிகு இடங்கள்னா அந்த காலத்துல வேல்யூவான ஒரு இடம், அப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் அவர்களுக்கு கீழ் இருந்தன. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், இதையெல்லாம் அவர்கள் விட்டு சென்று விட்டார்கள். ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் சமாவாத்து வல் அர்த். அவர்கள் போயிட்டாங்க, அவங்க மௌத்தாயிட்டாங்க, அவங்க இந்த பூமியிலிருந்து பிரிஞ்சிட்டாங்க என்பதற்காக வானம் கண்ணீர் வடிக்கவில்லை. வானம் என்ன பண்ணல, அளவும் இல்லை, பூமியும் அளவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். சொல்லிவிட்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், கதாலிக அவுரஸ்னாஹா கௌமன் ஆஹரின். இதே போலதான் அதே இடத்துக்கு இன்னொரு மனிதரை நாம் வாரிசாக ஆக்குவோம். உதாரணத்திற்கு ஒரு நிலம் இருக்கிறது என்று சொன்னால் அல்லது ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு குறிப்பிட்ட காலம் இது என்னுடைய பொருள் என்று சொந்தம் கொண்டாடுவார். இது என்னுடைய நிலம், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய வாகனம், இது என்னுடைய சொத்து என்று குறிப்பிட்ட காலம் சொந்தம் கொண்டாடுவார். அதற்கு பின்னால் வேற ஒருத்தர் சொந்தம் கொண்டாடுவார். இப்படிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக வாழ்க்கையை வைத்திருக்கின்றான். நிரந்தரம் என்கின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிலும் வைக்கவில்லை. அதனால்தான் அப்போ நிரந்தரமான விஷயம் எது, நம்முடைய மௌத்திற்கு பிறகும் நமக்கு உபயோகப்படக்கூடிய விஷயம் எது என்று சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் தான். யத்பஉல் மையித்த தலாசத்துன், ஒரு மரணித்த ஒரு மனிதனை மூன்று விஷயங்கள் பின்தொடரும். அஹ்லுஹு வ மாலுஹு அமலுஹு, அவருடைய பொருளாதாரம், அவருடைய சொத்து, அதே போல அவருடைய குடும்பம், அதே போல அவர் செய்த நல்ல அமல்கள். அதுல ரெண்டு திரும்பி விடும். அவருடைய நல்ல அமல், அவருடைய நல்ல அமல்களை தவிர இரண்டும் தான் ஆயிடும், திரும்பி விடும். அவருடைய அவருடைய குடும்பமும் அவருடைய பொருளாதாரத்தை என்ன பண்ணிடுவாங்க, திரும்பி எடுத்துட்டு போயிடுவாங்க. யாரும் அந்த கபரை அந்த கபருக்கிட்ட வந்து அந்த ஜனாசாவை உள்ள அடக்கிட்டு அது கூட யாரும் படுத்துக்க போவதில்லை, அங்கே யாரும் இருக்க போவதில்லை. இப்போ எவ்வளவோ நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் திரும்பி விடுவார்கள். அதே போல அவர் அவர் சம்பாதிச்ச சொத்து, அவர் ஒரு கையில ஒரு தங்க மோதிரமோ அல்லது ஒரு வெள்ளி மோதிரமோ அல்லது ஒரு ஒரு பெண்மணியாக இருந்தால் தங்கத்துல ஏதாவது போட்டிருந்தா அதை கலட்டிட்டு தான் என்ன பண்ண போறாங்க, அடக்க போறாங்க. அப்போ எல்லாமே திரும்பிவிடும். அவர் இந்த உலகத்துல சம்பாதிச்சது எல்லாமே போய்விடும். அவரோடு நிலைத்திருப்பது என்பது அமல்கள் மட்டும்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். இந்த அமல்களுக்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற காலத்தில் நமக்கு பயனடைவது என்னவென்று சொன்னால் நல்ல அமல்கள் மட்டும்தான். இந்த உலகத்திலையும் சரி, இந்த உலகத்திற்கு பின்னாலும் சரி, அழியாத ஒரு சொத்தை ஒரு மனிதர் சேகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மட்டும்தான் நஷ்டமே இல்லாமல் அழியாமல் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சொத்து என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்ற பொழுது திஜாரத்துன் லன் தபூர், இது நஷ்டமடையாத ஒரு வியாபாரம் என்று சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்துல எந்த ஒரு வியாபாரமா இருந்தாலும் அதுல ஒரு நஷ்டம் என்ற ஒரு பகுதி இருக்கும். நஷ்டமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு வியாபாரம் செய்ய ஆசையாக இருந்தால் நீங்கள் நல்ல அமல்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்போ இந்த அமல்கள் தான் நிரந்தரமானவை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுறான், யஅமலு அலா மக்கானதிக்கும், உங்களால் எந்த அளவிற்கு இயலுமோ உங்களுடைய நிலைக்கு ஏற்ப நீங்கள் நல்ல அமல்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த அமல்கள் தான் நம்மை மறுமையில் பாதுகாக்கும். நாம நினைக்கலாம் பெரிய பெரிய அமல் தான் அமல்கள், சிறிய சிறிய அமல் எல்லாம் அமல் இல்லை நாம நினைக்கலாம். ஆனால் அன்புள்ள சகோதரர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன், நன்மையில் எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் அற்பமாக நினைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். ஒரு சிறிய நன்மையாக இருந்தாலும், இப்போ ஒரு ரோட்ல நடந்து போறீங்க, ஒரு பாதையில ஒரு ஒரு குப்பையோ ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அதை ஓரமா எடுத்து போட்டு அதுக்கு ஒரு மிகப்பெரிய கூலி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகின்றான். இது போல் நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடிய, நாம் சிறிய விஷயமாக நினைக்கக்கூடிய, சாதாரண மனிதன் செய்யக்கூடிய அமல்களை கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு மிகப்பெரிய கூலிகளை வைத்திருக்கின்றான். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, எந்த ஒரு நன்மையும் இது சின்னது தானே, இது இவ்வளவு தானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதை செய்ய வேண்டும், அதை செய்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். காரணம், அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய கூலியை மறைத்து வைத்திருக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு ஜனாசாவா கடந்து செல்றாங்க. ஒரு முறை ஒரு என்ன பண்றாங்க, ஒரு கபரை கடந்து செல்றாங்க. அந்த நேரத்தில் அந்த கபரில் இருக்கக்கூடிய அந்த ஜனாசாவை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மனிதர் அடக்கப்பட்டிருக்கின்றார். அவரை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதற்குள்ள ஒரு மனிதர் இருக்கின்றார். இப்போ இந்த மனிதருக்கு விசாரணை நடக்கின்றது. நீங்கள் அற்பமாக நினைக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு மிகவும் லேசாக இருக்கக்கூடிய, நம்ம சில நேரத்துல தொழுவோம், எப்படி தொழுவோம், கவனமே இல்லாம ஏதோ தொழுவணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல என்ன பண்ணுவோம், ஒரு இரண்டு ரக்காத் தொழுவோம். இப்படிப்பட்ட இரண்டு ரக்காத் நம்ம கவனமே இல்லாமல் சாதாரணமாக தொழக்கூடிய அந்த ரெண்டு ரக்காத் தொழுகை என்பது அந்த கபரில் இருக்கக்கூடிய மனிதருக்கு இந்த உலகம் மேலும் அதை போன்ற இன்னொரு உலகம் இருந்தாலும் அதை விட தேவை அதிகமாக இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த உலகத்தையே கொடுக்கவா அல்லது உனக்கு அந்த அந்த கவனம் இல்லாமல் தொழுது அந்த இரண்டு ரக்காத்தை கொடுக்கவா என்று கேட்டால் அவர் எதை தேர்ந்தெடுப்பார்? அந்த கவனம் இல்லாத தொழுகிற அந்த இரண்டு ரக்காத்தை தான் மிக தேவையுடையதாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். காரணம், நாளைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விஷயத்தையும் நிறுத்து தான் காட்ட போறான். எல்லாத்தையும் என்ன பண்ணுவான் அல்லாஹ் நிறுத்துனா அந்த தராசுல வச்சு என்ன பண்ணுவான் அல்லாஹ் நிறுக்க போறான்.
அப்படி நெருக்குகின்ற நேரத்தில் நமக்கு ஒரு நன்மை குறைவாக இருந்தாலும் கூட நம்ம எங்க போ எந்த மனிதர்களாக மாறிவிடுவோம்? நரகத்திற்குரிய மனிதர்களாக மாறிவிடுவோம். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன நன்மைக்குரிய அந்த கூலியை மனிதன் நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய விஷயமாக நினைப்பான். இப்ப நம்ம இந்த உலகத்துல வாழுகின்ற காலத்தில் எந்த ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் இதற்கும் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய கூலியை தருவான் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. ஒரு சாதாரண ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கடுகளவிற்கு ஒரு மனிதர் ஒரு நன்மையை செய்தாலும் கூட அதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை வைத்தும் தீர்ப்பளிப்பான். ஒரு கடுகளவிற்கு ஒரு மனிதர் ஒரு தீமையை செய்தார்ந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வார்த்தையாக தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். ஒரு கடுகளவு நன்மை செய்தவர் அதை கண்டுகொள்ளுவார், அதே போல ஒரு கடுகளவு தீமை செய்தவர் அதை கண்டுகொள்ளுவார் என்று அதை ஒரு தீமை செய்தவர் அதை கண்டுகொள்ளுவார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகிறான் என்று சொன்னால், அப்ப அந்த கடுகளவு நன்மைக்கான அந்த கடுகளவுக்கு தீமைக்கான மதிப்பு என்பது நாளைக்கு மறுமையில் தான் தெரியும். நாளைக்கு மறுமையில தான் அதனுடைய மதிப்பு தெரியும் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்ப அன்புள்ள சகோதரன், இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற காலத்தில் எப்படி நாம் பொருளாதாரத்தை மத்த மத்த விஷயங்களை நன்மையை சேர்க்க நாம் நினைக்கின்றோமோ, காரணம் மனிதன் எல்லா நன்மைகளையும் தன் பக்கம் ஈர்க்க நினைப்பான். தனக்கு எதுவெல்லாம் லாபமோ எல்லாமே தங்கிட்ட வச்சுக்கணும்னு நினைப்பான். குடும்பம் லாபம் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை தன்னுடைய பக்கத்துல வச்சுப்பான். பொருளாதாரம் தனக்கு மகிழ்ச்சியை தரும் என்று சொன்னால் அதை தன்னோட வச்சிருப்பான். இப்படியாக மனிதன் நன்மைகளை சேகரிக்கக்கூடியவன் இந்த உலகத்துல. ஆனால் சிறந்த நன்மை என்று சொன்னால் இந்த அமல்கள் தான். இந்த அமல்களை நாம் சேகரிக்க பழகுவோம் என்று சொன்னால் நம்முடைய சாதாரண நம்முடைய அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருக்கும், ஒரு ஆயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா, இப்படியாக அக்கௌண்ட்ல பேலன்ஸை சேர்த்து மனுஷன் என்ன பண்ணுவான்? சந்தோஷப்படுவான். என்கிட்ட இவ்வளவு பொருளாதாரம் இருக்கு, இவ்வளவு காசு வச்சிருக்கேன், நாளைக்கு இது எனக்கு பயனளிக்கும் நான் என்று நாம் எப்படி நினைக்கின்றோமோ அதே போலதான் நாளைக்கு மறுமையில் அந்த பேலன்ஸ் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம இடத்துல அமல்கள் இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நம்மள்ட்ட மறுமைக்கான பேலன்ஸ் இருக்கோ, அதாவது எந்த அளவிற்கான அமல்கள் இருக்கின்றதோ அதை வைத்துதான் நாளைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பு கொடுக்க போகின்றான் என்பதை பார்க்கின்றோம். எனவே இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்துல நாம் ஒவ்வொரு அமல்களையும் நம்மால் முடிந்த அளவிற்கான அமல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாளைக்கு நாளைக்கு ஒருவேளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி நம்மளுக்கு நம்முடைய அமல்கள் பத்தாம நம்மளை நரகவாதிகள் என்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி தீர்ப்பளித்து விட்டால் அதை விட ஒரு கை சேதமான ஒரு நிலைமை கிடையாது. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தராசு என்பது மிக துல்லியமானது. சாதாரணமா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தராசுகளில் எது மிக துல்லியமா இருக்கும்? சாதாரணமா நகை கடையில பார்க்கலாம், அதுல மில்லி கிராம கூட அளப்பான். ஒரு கிராமு கிலோல இருந்து ஆயிரத்துல ஒரு மடங்கு தான் கிராமு. அதுலயும் மில்லி கிராம்னு ஒரு பகுதியை கூட என்ன பண்ணுவான், சாதாரண நகை கடைகளில் அளப்பான். ஆனால் இறைவனுடைய தராசை பொறுத்த வரைக்கும் இதனை விட பல கோடி மடங்கு மிக துல்லியமானது. அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஒரு மைன்யூட்டான ஒரு அமலா இருந்தாலும் கூட அதையும் மிக துல்லியமாக அளந்து அதற்கு தீர்ப்பளிப்பான் என்று பார்க்கின்றோம். அதனால்தான் நாளைக்கு மறுமையில் ஒருவேளை நமக்கு நரகவாதிகள் என்று தீர்ப்பளித்து தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டால் அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான். அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? ரப்பனா யா அல்லாஹ் பார்த்து விட்டோம், ரப்பனா அபுசர்னா யா அல்லாஹ் பார்த்து விட்டோம், வ சமிஅனா நாங்கள் கேட்டு விட்டோம், ஃபர்ஜிஅனா எங்களை திருப்பி அனுப்பு, நஅமல் சாலிஹன் இன்னா மூக்கினூன் நாங்கள் நல்ல அமல்களை செய்வோம், இப்போ நாங்க உறுதியா நம்புறோம். அப்ப என்ன சொல்லுவான் மனிதன்? யா அல்லாஹ் எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பை கொடு. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், ரப்பனா அஹிர்னா இலா அஜலின் கரீப், கொஞ்சோண்டு எனக்கு அவகாசம் கொடு, சிறிய ஒரு அவகாசம் கொடு, நான் ஒரு சதக்காவை கொடுத்து விட்டு வந்து விடுகிறேன், ஒரு தர்மத்தை செய்து விட்டு வந்து விடுகின்றேன், ஒரு நன்மையை செய்து விட்டு விடுகின்றேன், ஒரு நன்மையை ஏவி விட்டு வருகின்றேன். இப்படியாக மனிதன் சொல்லுகின்ற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வலை யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. ஒரு மனிதனுக்குரிய காலம் முடிந்து விட்டால் அதற்கப்புறம் ஒரு மைக்ரோ செகண்ட் கூட என்ன கிடையாது, உனக்கு வாய்ப்பு கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். முடிஞ்சதென்றால் முடிந்ததுதான். அதற்கு பின்னால் என்ன கூச்சலிட்டாலும் யா அல்லாஹ் ஒரு செகண்டை கொடுன்னு கேட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு கொடுக்க மாட்டான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் அப்போ மனிதன் என்ன நினைப்பான் தெரியுமா? ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவழிச்சிருக்கலாமே, ஒரு ரூபாயை தர்மம் செய்திருக்கலாமே, ஒரு ரக்காத்தை நாம் அதிகமாக தொழுதிருக்கலாமே என்று நினைப்பான். அந்த நேரத்துல எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காது. எந்த அளவிற்கு வாய்ப்பு கிடைக்காது என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், இந்த உலகத்திலே மிக உயர்ந்த அமல்களை செய்தவர்கள் யார்? ஷஹீதுகள். இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த அமலை செய்த ஒரு மனிதன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரை நீத்த அந்த ஷஹீதுக்கு தான் மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்து இருக்கும். அவர் சொல்லுவாரு, யா அல்லாஹ் எனக்கு இன்னொரு வாய்ப்பை கொடு, நான் இந்த உலகத்துக்கு போய் நான் மறுபடியும் உன்னுடைய பாதையில் கொல்லப்பட்டு நான் மறுபடியும் இங்க வரணும் என்று சொல்லுகின்ற நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், இங்கு வந்து விட்டால் எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது என்று சொல்லுவான். அப்போ அது வரைக்கும் தான் நமக்கு அமல் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நம்ம இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை தேடுவதற்கான வாய்ப்பு என்பது ஏராளமாக இருக்கின்றது. அதே போல நமக்கு அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு எது வரைக்கும் என்று சொன்னால், என்றைக்கு நம்முடைய தொண்டைக்குழி, நம்முடைய உயிர் நம்முடைய தொண்டைக்குழிக்கு வந்து விட்டதோ அதற்கப்புறம் ஒரு மனிதன் நினைத்தாலும் அவனால் அமல் செய்ய முடியாது என்பதை பார்க்கின்றோம். இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்கள் தன்னுடைய நண்பரோடு ஒரு தெருவில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹசனுல் பசரி என்பவர் ஒரு மிகப்பெரிய அறிஞர். அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய நண்பரோடு தன்னுடைய ஒரு தெருவில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு ஜனாசாவை அப்படியே தூக்கிட்டு போறாங்க. ஒரு ஜனாசாவை தூக்கிட்டு போறாங்க. அதை பார்த்த உடனே இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்போது இந்த ஜனாசாவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். இப்ப மௌத் ஆயிட்டாரு, திருப்பி ஒரு வாய்ப்பை கொடுத்தால் திருப்பி உயிர்ப்பிக்கப்பட்டால் அவர் எப்படி வாழ்வார் அப்படின்னு இமாம் ஹசனுல் பஸ்ரி கேட்கிறார். அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, அவர் மிக சிறந்த ஒரு மனிதராக மாறுவார். காரணம், மரணத்தை கண்டுவிட்டார். நன்மை என்றால் என்ன, தீமை என்றால் என்ன, அமல் என்றால் என்ன என்பதையெல்லாம் பார்த்துட்டாரு, தண்டனையை பார்த்து விட்டார். இனி ஒருவேளை அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கிடை கொடுத்தால் நிச்சயமாக நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்ல மனிதராகத்தான் வாழ்வார் என்று இமாம் ஹசனுல் பஸ்ரிட்ட அந்த மனிதர் சொல்றாரு. அதற்கு இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமுல்லா அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு அந்த வாய்ப்பை நிச்சயமா அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அவருக்கு அந்த வாய்ப்பை நிச்சயமா அல்லாஹ் கொடுக்க மாட்டான், ஆனா உங்களுக்கு கொடுத்திருக்காண்டாரு. இப்ப நம்ம வாழுகின்றோம், நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கா இல்லையா? அந்த மௌத்தா போன மனிதருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சின்ன அமலை செய்வதற்கான வாய்ப்பை கூட கொடுக்கவில்லை. ஆனால் நாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நம்மால் அமல் செய்ய முடியும். எனவே நம்மால் வாழுகின்ற நேரத்தில் நம்மால் முடிந்த அமல்களை நாம் செய்ய வேண்டும். இமாம் அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அதாவது இந்த உலகத்திற்கென்றே சில பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இன்னலி துன்யா பனூன், இந்த உலகத்திற்கென்று சில பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதே போல இந்த மறுமை என்பது முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, உலகம் என்பது பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கின்றது. மறு மறுமைக்கும் சில பிள்ளைகள் இருக்கின்றார்கள், உலகத்திற்கும் சில பிள்ளைகள் இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் வாழுகின்ற காலத்தில் மறுமைக்காக வாழுங்கள். காரணம், இன்றைய தினம் உங்களால் அமல் செய்ய முடியும், ஆனால் கேள்வி கணக்கு கிடையாது. நம்ம என்ன செஞ்சாலும் யாராவது கேட்க போறாங்களா? நம்ம எது செய்தாலும் யாரும் கேட்க போவது கிடையாது. ஆனால் ஒரு நாளைக்கு வரும் கேள்வி கணக்கு மட்டும்தான் இருக்கும், அமல் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இன்றைய தினம் அமல் இருக்கின்றது, ஆனால் கேள்வி கணக்கு கிடையாது. ஒரு நாள் வரும், அன்றைக்கு கேள்வி கணக்கு மட்டும்தான் இருக்கும், அமல் செய்ய முடியாது என்று அலி இப்னு அபி தாலிப் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்போ நமக்கு ஒரு நாள் வரும், அன்னைக்கு நாம் அமல் செய்ய வேண்டும் என்று எவ்வளவு முயற்சிப்போம். யா அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துறேன், எல்லாத்தையும் செஞ்சிடறேன், என்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யறேன் என்றெல்லாம் நாம் சொல்லுகின்ற நேரத்தில் அதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படாது. வெறும் கேள்வி கணக்கை மட்டும்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான் என்பதை நாம் அறிய முடிகிறது. எனவே நமக்கு வாய்ப்பு இருக்கின்றது, அமல் செய்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழில கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வாய்ப்பு இருக்கும் போதே என்ன பண்ணிக்கணும்? பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி பிரயோஜனம் இருக்கா? கண்ணு போயிடுச்சு, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ வாழ்க்கை இழந்த பிறகு நம்மால் அமல் செய்வது என்பது சாத்தியம் இல்லாத, வாய்ப்பில்லாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமல் செய்வதற்கான எல்லா ஆற்றலையும் நமக்கு கொடுத்திருக்கான். அப்படிதானே? இன்றைக்கு எவ்வளவோ நாடுகளில் எவ்வளவோ இடங்களில் அமல் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. எவ்வளவோ நாடுகள் இருக்கின்றது, அங்க பள்ளி வாசல்ல தொழ முடியாது. தொழுதால் அடிப்பார்கள், தொழுதால் உதைப்பார்கள், தொழுதால் அவங்கள பிடிச்சி ஜெயில போடுவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாய்ப்பை கொடுக்கவில்லை. ஆனால் நமக்கு எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கின்றான். நாம் சுதந்திரமாக தொழுவலாம், சுதந்திரமாக நோன்பு பிடிக்கலாம், சுதந்திரமாக இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன கடமைகள் எல்லாம் வச்சிருக்கானோ எல்லாவற்றையும் மிக சுதந்திரமாக நாம் செய்வதற்கான அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். எனவே ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்பவன் தான் சிறந்த ஒரு அறிவாளி.
எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, எனக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் அதை பயன்படுத்திக் கொள்பவர் தான் மிக சிறந்த அறிவாளி. அதுவும் குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதம் என்பது அமல்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த ரமதானை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒன்றுக்கு இரண்டு முறை குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில் ரசூ-, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நன்மை செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அதிலும் குறிப்பாக இந்த ரமதானுடைய காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நன்மைகளை செய்வார்கள் என்று சொன்னால், ஒரு சுழன்று அடிக்கின்ற காற்றை விட மிக வேகமாக நன்மைகளை செய்வார்கள் என்று நாம் ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை போன்ற ஒரு தூய்மையான மனிதர், அவருக்கே இவ்வளவு நன்மைகள் தேவைப்படுகிறது என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு நன்மைகள் தேவைப்படும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான்ல அவ்வளவு அமல்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே அவர்கள் அமல்கள் அவர்களுக்கு மிக அதிகம் நம்மோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் அவ்வளவு அமல்களை வைத்துக் கொண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானில் அவர்களை அவர்களுடைய சக்திக்கு மீறி அமல்களை செய்கிறார்கள் என்று சொன்னால் நாம் இந்த ரமதானை அதற்குரிய மாதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அமல் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு, மேலதிக கடமைகளை நிறைவேற்றுவதற்குரிய மாதமாக நாம் இந்த ரமதானை பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு அமலையும் வீணாக்குவோம் கிடையாது. வலா யுதுலமுன ஃபத்தீலா, ஒரு கடுகளவு கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பண்ண மாட்டான், அநியாயம் செய்ய மாட்டான். யாருடைய அமலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வீணாக்க மாட்டான். அற்பமான ஒரு அமலை செய்திருந்தாலும் கூட அதையும் கணக்கு வைத்து அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திரும தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். நாளைக்கு சில மனிதர்கள் சொல்வார்கள், மாலி ஹாதல் கிதாப், இது என்ன இது புத்தகம், லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, சிறிய விஷயமாக இருந்தாலும் பெரிய விஷயமாக இருந்தாலும் எல்லாத்தையும் இதுல எழுதியிருக்காங்களேன்னு. என்ன சொல்லுவாங்க, சின்ன விஷயம் பெரிய விஷயம் எல்லாத்தையுமே இதுல எழுதியிருக்காங்களே என்று சொல்லுகின்ற நேரத்துல அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறிய சிறிய அமல்களையும் கூட சே-, சேகரித்து அதை எழுதி வைத்து அதற்கான கூலிகளை தர தயாராக இருக்கின்றான். நம்மிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்ப்பது நம்மால் எந்த அளவிற்கு அமல் செய்ய முடிகிறதோ அந்த அளவிற்கு நாம் அமல்களை செய்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கின்றான். எனவே இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் முடிந்த அளவிற்கான நல்லமல்களை செய்து வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.